மந்திர ஜபங்கள் செய்தும் நாம் நினைக்கும் பலன்கள் சரியாக கிடைக்காமல் போவதற்கு காரணம் என்ன?
ஒரு பலனை கோரி நாம் வழிபாடு செய்கிறோம். பல மந்திரங்களை உபதேசம் பெற்று ஜபம் செய்கிறோம், பல வழிபாடுகள் செய்கிறோம், பிராயஷ்சித்தங்கள் செய்கிறோம், ஹோமங்கள் செய்கிறோம், பரிகாரங்கள் செய்கிறோம். ஆனா நாம் நினைத்த பலன் முழுவதும் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்கிறதே அப்படின்னு பல பேருக்கு இந்த கேள்வி இருக்கு. இது கலியுகம். நாம் செய்யும் செயல்களை நாம் முழுவதும் செய்கிறோமா? முழு மனதுடன் அது எந்த முறையில் செய்ய வேண்டுமோ அத்தனையும் சரியான முறையில் செய்கிறோமா, செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறிதான். ஏன்னா காலம் அப்படி இருக்கு. அப்படிங்கிறதுனால நாம் செய்யும் செயலை வெற்றியுடன் முடிப்பதற்கும் அதனுடைய பலனை முழுவதும் அடைவதற்கும் பிள்ளையாருடைய அனுகிரகம் தேவை. அதே மாதிரி ஜபாதோ எத்திர யா சங்கியா கலவு சாஸ்யாத் சதுர்குணா. இந்த கலியுகத்துல எல்லாம் 4 மடங்கு பண்ணணும். அதாவது உதாரணத்திற்கு 10 லட்சம் ஆவர்த்தி ஒரு மந்திரத்தை ஜபிச்சா சித்தி அடைஞ்சிரும், உனக்கு இந்த காரியம் வெற்றி பெறும்னு இருந்தா அதை 40 லட்சம் ஜபிக்கணும். கலியுகமோனோ, அதனால இதை சாஸ்திரம் சொல்றது. அந்த மாதிரி பலன் வர வரைக்கும் ஆபலோதய கர்மனா அப்படின்னு காளிதாசர் சொன்ன மாதிரி பலன் வர வரைக்கும் நமது முயற்சியை நாம் விடவே கூடாது. ஒரு நாளும் மந்திரமும் ஹோமமும் தெய்வ பலமும் பொய்க்கவே பொய்க்காது. நாம் மட்டும் முயற்சியை விடாம 4 மடங்காக அதை அதிகமாக பண்ணிட்டே இருக்கணும். இதுதான் இதனுடைய தாத்பரியம். ராமராம்.